மீனில் ஒரு சுவையான ரெசிபி பண்ண போகிறோம், ஃபிஷ் கட்லெட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஷ் கட்லெட் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் முள் இல்லாமல் கொஞ்சம் பீஸ் கிடைக்கக்கூடிய மீனாக இருக்கணும். அந்த மீனை எடுத்து சுத்தம் பண்ணி உருளைக்கிழங்கையும் மீனையும் சேர்த்து உப்பு போட்டு முதல்ல வேக வச்சு எடுத்துடலாம். உள்ளி, இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இவ்வளோத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க துண்டுகள் இல்லாமல் நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். வேக வச்ச மீனையும் முள் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்துக்கு கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மீனையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு masala item Aachi Kashmiri chilli powder நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த சில்லி பவுடர் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், மல்லித்தூள், உப்பு இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்குலேயும் மீன்லேயும் கொஞ்சம் ஆட் பண்ணி தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு பார்த்துட்டு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கை வச்சு நல்லா விரவி விட்டுருங்க. பாத்திரத்தில் ரெண்டு முட்டையை கொட்டி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு நம்ம கட்லெட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் எடுத்து உருண்டை பிடிச்சி வடை மாதிரி லைட்டாக தட்டி முட்டையில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்ச பிறகு இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃபிஷ் கட்லெட்டை வந்து தனியாகவும் சாப்பிடலாம், ஒயிட் ரைஸுக்கு கூடயும் சாப்பிடலாம், காலையில் டிஃபனுக்கு கூடயும் சாப்பிடலாம். அம்மா பண்டம் சுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பையன் வந்து சேர் போட்டு மேலே ஏறி பாத்திரமும் ஒரு ஸ்பூனும் எடுத்துட்டு வெயிட் பண்ணியிருக்கான் ஆவலாட்டு.
ஜஸ்டின் இங்கே பாரு. சிரி.
இப்போ சாப்பிட்றலாம். யாருக்கெல்லாம் மீன் பிடிக்குமோ மறக்காமல் இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எப்படி இருக்கு மக்களே? நல்லா இருக்கா? ஆ.